ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறாங்க. நம்ம யூடியூப் அப்படின்ற விஷயங்கள் வந்தாலே ராசி பலன் வீடியோ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஒரு இரு இருபது வருஷத்துக்கு பிறகு நான் ஒரு நல்ல யோகமாக நடக்க போகுது, ஒரு வந்து ராகு கேது பெயர்ச்சி யோகமாக இருக்குது, குருதசை நல்ல யோகமாக இருக்குது, சுக்கிரதசை நல்ல யோகமாக இருக்குது அப்படின்ற நிறைய வீடியோ பதிவுகளை நம்ம கண் முன்னாடியே வரும். ஏன்னா ஒரு பெரிய பெரிய சேனல்களில் அந்த விஷயங்களை கண்டென்ட் வைத்து நமக்கு வீடியோ பதிவில் வரும். ஆக அந்த வீடியோ பதிவு ஒரு ஜோதிட வீடியோக்கள் பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்களா, உங்களுக்கான ஒரு முக்கியமான விஷயம் தகவல் அப்படின்றத நம்மளோட விஷயங்கள் ஒரு சேனல் அப்படின்னு சார்பாக ஒரு விஷயங்களை இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்கிறேன். இதை க கண்டே கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா உங்களுக்கு உபயோகமுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். இப்போது உங்களுக்கு கோல்சார பயிற்சியில் கிரகங்கள் நிமிடத்துக்கு நிமிடம் நொடிக்கு நொடி வந்து மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்ற விஷயங்களை பொறுத்து நம்ம ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிரக அமைப்பு இருந்ததை வைத்து அந்த பலன்கள் தான் இப்பயே வரும் அப்படின்னு விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து வேணால் இருக்குங்க. ஆக சுக்கிர வந்து ஒரு பயிற்சி இப்படி இருக்குது, யோகம் செய்ய போகுது அப்படின்னா உங்களோட ஜாதக அமைப்புக்கு யோகமாக இருந்தால் மட்டுமே தான் அது செயல்படும். ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளோட தசைமைப்புகள் உங்களுக்கு போனால் சரியில்லாத அந்த அமைப்புகள் உங்களுக்கு அந்த பலன்கள் செயல்படாது. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தால் அதுவும் உங்களுக்கு செயல்படாத அமைப்பாக வந்துடும். ஆக ஒரு பாவகிரகங்கள் லக்னம் ராசி அப்படின்ற விஷயம் ஒரு ஏழாம் இடம் எட்டாம் இடம் பாவத்துவமாக இருக்கும்போது பெரிய யோகங்கள் நமக்கு செயல்படாது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது செயல்படாது இல்லைங்களா? ஆக வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு வீடியோ ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு நூறு பேர், ஒரு அதிகபட்சமாக ஒரு ஆயிரம் பேரை எடுத்துங்களேன், பத்து பர்சன்டேஜ் அவ்வளோ மட்டும்தான் அந்த விஷயங்கள்லாம் செயல்படும். ஆக வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு எச்சரிக்கையாக இருந்து அது இருக்கும் நம்மளோட ஜாதக அமைப்புலையும் அது யோகமாக இருந்தால்தான் அது செயல்படும் அப்படின்ற விஷயங்களை புரிந்து கொண்டு அந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்க, யூடியூப்பில் வீடியோ பார்க்குறாங்க, பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு போட்டிருப்பாங்க, சூப்பரானு போட்டிருக்காங்க, ஆனால் எனக்கு பாக்கெட்டில் வைக்கிற கூட பத்து பைசா இல்லை அப்படின்றத வந்து கூட நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்கான எந்த விஷயம் நடக்குது அப்படின்றத ஒரு எச்சரிக்கை முன்பதிவாக நம்ம வாடிக்கையாளர் விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க ஒரு நாலாயிரம் பேர் நாலாயிரத்தி ஐநூறு பேர், அவங்களும் இம்பார்ட்டனாக மற்ற வீடியோ பார்க்கும்போது கவனமுடன் இதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயமாக இருக்கும். நம்மளோட விஷயங்களில் நமக்கு நிறைய பேர், நான் லைவ்லேயே நிறைய பேர் விஷயங்களுக்கு ஜாதகங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்களோட அனுபவங்கள் எப்படி வருகுது, என்ன விஷயங்களாக இருக்குது அப்படின்றதையும் நம்மகிட்ட நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்லேயும் கான்டாக்ட் பண்ணுறாங்க. அப்படின்றதுனால அந்த விஷயங்களெல்லாம் வைத்து ஆராய்ச்சி செய்து பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒரு உணர்வுபூர்வமாக மக்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கும்.